ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது முளைக்கட்டின பச்சை பயிரை வச்சு சூப்பரான ஒரு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் டயட் கான்சியஸில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இதோட நீங்கள் வெஜிடபிள்ஸ் எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இப்போ 2 கேரட் இருந்தது, நான் அதை தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட கேப்சிகம் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு துண்டு அளவுக்கு தோல் நீக்கிட்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி, ஒரு 4 பல்லு பூண்டு, இது இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச இஞ்சியும் ஒரு 3 பல்லு பூண்டையும் நம்ம சாப்பரில் போட்டு நல்லா பொடியாக சாப் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் நல்லா பொடியான உடனேயுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதையும் நம்ம பொடியாக சாப் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பொடியாக இருக்குன்னு. இதை நம்ம இப்போ ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அதே சாப்பரில் போட்டு கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சாப் பண்ணி வச்சுக்கலாங்க. நீங்கள் குடமிளகாய் எந்த கலரில் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட குடமிளகாய் இல்லாதனால நான் கேரட் மட்டும் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்ச 2 தக்காளியும் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா ஃபைன் சாப் ஆகும்போது நல்லா இந்த டிஷ்ஷுக்கு சூப்பரான ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்கு தாங்க. இந்த மாதிரி சாப்பர் இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு வைப்பரில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஒரே பவுலில் சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. இதோட நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். கடலை மாவை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம முக்கியமான முளைக்கட்டின பயரை நம்ம அதே சாப்பரில் போட்டு லைட்டாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். முளைக்கட்டின பயரை நம்ம சாப்பிடுங்கன்னா குழந்தைங்க எந்த குழந்தைங்களும் சாப்பிடாது, சில பெரியவங்களுக்கே அது பிடிக்காதுங்க. இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இதோட இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், இது எல்லாமே அவங்கவுங்க விருப்பத்துக்கு காரத்துக்கு தகுந்த அளவு ஆட் பண்ணிக்கலாம்.
இதோட லைட்டாக தண்ணியை தெளித்து நீங்கள் அடை தட்டுற அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், கல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் அடையாக தட்டி எடுத்துட வேண்டியது தான். இதில் நீங்கள் கடலை மாவு தான் சேர்க்கணும்னு இல்லை, அரிசி மாவு இருந்தாலும் சேர்க்கலாம், ராகி மாவு இருந்தாலும் சேர்க்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான டிஷ்ஷு. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்குமே இந்த டிஷ் ரொம்ப பிடிக்கும். முளை கட்டின பச்சை பயிர்லேயே இவ்வளோ சூப்பரான morningbrakfast recipe அசத்தலாக ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாகவும் நம்ம தட்டி கொடுத்தோம்னா அவங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப சாஃப்டாக உள்ள நல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெந்து வந்திருக்குங்க. இதே மாதிரியான மொறு மொறு கார அடை ரெசிபியெல்லாம் நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேங்க. நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த healthybreakfast உங்களோட வெயிட் லாஸ்க்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம தயிர் அல்லது தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டேஸ்டியான ஹெல்த்தியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.